ஹாய் நண்பர்களே, இந்த ஒரு வீடியோ நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கும். இப்போது Ashoka astro அவர்களோட சேனல் வந்து கேளக்கியர் சித்தரப்பாவோட சிலைக்கு உருவம் முடிஞ்சுது. மே மாதத்தில் வந்து அது சிலை பிரதிஷ்டை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து வீடியோ போட்டிருக்கு. நிறைய பேர் பார்த்துருக்கும். இதில் என்ன அதிர்ஷ்டம் அப்படின்னா, நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே ஜன்னல் சைடில் எனக்கு டக்குன்னு இந்த ஒரு பட்டாம்பூச்சி பறந்து வந்து உட்காந்துட்டேன். பார்க்கும்போது அந்த கல் வடிவத்தில் அந்த சிலையோட இது மாதிரி எனக்கு வந்து அந்த அதோடைய கலரு அதெல்லாம் எனக்கு அப்படி தான் எனக்கு தோணியது. உங்களுக்கு எப்படி தோணுன்னு பாருங்கள். அப்புறம் டக்குன்னு அது பறந்து போயிடுச்சு. அந்த பட்டாம்பூச்சி பறந்துட்டு போயிடுச்சு. இப்போ நான் அப்படி வீட்டிலெல்லாம் பார்க்கும்போது பாப்பா வந்து படிக்கிறதுக்காக அவள் பெருமாள் சிலை, பெருமாள் ஃபோட்டோ எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு ஒரு டேபிள் வச்சுருக்கு. அப்போ அங்கே போய் பார்க்கும்போது அங்கே உட்காந்துட்டு இருக்கு. அப்புறம் நான் வீடியோ எடுக்கும்போது டக்குன்னு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. அப்புறம் அது பூஜா ரூமோட சைடில் இருந்து அந்த சைடில் பறந்து வந்துட்டேன். அது நான் ஒரு சிவபெருமானோட சிலை அங்கே வச்சுருக்குது. பக்கத்தில் வந்து அந்த சிவபெருமானுக்கு சைடில் வந்து அது அந்த பட்டாம்பூச்சி வந்து கிராஸ் ஆயிடுச்சு. இது பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக தான் நான் நினைக்கிறேன். ஐயாவோட வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வரும்போது நான் ரொம்ப ரொம்ப பாக்கியசாலி அப்படின்னு தான் நான் என்னவே நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து பாக்கியம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் நண்பர்களே. அப்புறம் கேளக்கியர் சித்தரையா உண்மை அது வந்து எனக்கு ஒவ்வொரு டைமும் நான் அதை உணரும்போது எனக்கு வந்து நான் அதை அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு கண் அப்படியே கண்ணு கலங்கிடுச்சு. கண்ணு கலங்கி தான் நான் அந்த சந்தோஷத்தினால் பார்த்துட்டு இருந்தது. அப்போ தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எனக்கு ஐயா வந்து எனக்கு பக்கத்தில் வந்துருச்சு. சத்தியமாக சொல்கிறேன், எல்லோரும் நம்புங்க, கேளக்கியர் சித்தரப்பா இருக்குது. அப்பா வந்து எல்லாரும் கூட இருக்குது. யாரெல்லாம் நம்பிக்கையோடு கும்பிட்றாங்களோ அவங்கள காப்பாற்றுறதுக்காக ஐயா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. எல்லாருமே நம்பிக்கையோடு கும்பிடுங்க. கேளக்கியர் சித்தரப்பா நம்மளை எல்லாருமே காப்பாற்றுவாங்க. நம்பிக்கையோடு இருங்க. நன்றி, வணக்கம்.